வணக்கம் நண்பர்களே, மகாபாரதம் இன்று முதல் உங்கள் cosmic infinity Tamil 369 சேனலில் பார்க்க போகிறோம். இந்த உலகம் முழுக்க அறியப்பட்ட மிக பெரும் இதிகாசம். ஒரே நேரத்தில் வாழ்க்கை, தருமம், யுத்தம், உண்மை, பொய் என அனைத்தையும் செரிமானமாக கூறும் ஒரு காவியம் இது மகாபாரதம். இந்திய பாரதத்தின் இரு இதிகாசங்களுள் ஒன்று மகாபாரதம். உலகின் மிக நீண்ட இதிகாசங்களில் ஒன்று. வெறும் கதையாக மட்டுமல்ல, வாழ்க்கையை மாற்றக்கூடிய கலைநூல். மகாபாரதம் பாண்டு மற்றும் திருதராட்டிரனின் சந்ததிகளான பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் இடையேயான மாபெரும் போரை கூறும் கதை. இந்த காவியம் மனித வாழ்வியல் நெறிகளை நமக்கு உணர்த்தும் ஒரு வழிகாட்டி. இக்கதையின் நோக்கம் அறம், ஒழுக்கம், தர்மம் ஆகியவற்றுடன் எப்படி வாழ வேண்டும் என்பதே. மனிதன் எந்த சூழ்நிலையிலும் தர்மத்தை விட்டுவிடக்கூடாது என்பதை வலியுறுத்தும். மகாபாரதத்தின் இதயமான பகவத்கீதை தர்மம், செயலின் அர்த்தம், வாழ்வின் நோக்கம் ஆகியவற்றை கூறும் தெய்வீக வாக்கியம். ஆசான்களை அவமதித்தல், பெண்மையை வீழ்த்துதல், தீயவற்றுக்கு இடம் கொடுத்தல் இவை அனைத்தும் விளைவிக்கக்கூடிய பழி, பாதிப்பு, பின் விளைவுகள் இவை மகாபாரதத்தில் ஆழமாக சித்தரிக்கப்படுகின்றன. மகாபாரத காவியத்தின் உச்சக்கட்டம் குருச்சேத்திர போர். 18 நாட்கள் நடந்த இந்த போர் அறத்தின் பெயரால் நடைபெற்ற தீர்வு காண்ட உணர்வு போராட்டம். இதிகாசங்களை படிப்பது சுலபம் அல்ல, ஆனால் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் cosmic infinitytamil369 YouTube சேனலில் மகாபாரதத்தை எளிமையாகவும் ஆழமாகவும் உங்கள் முன் கொண்டு வர இருக்கிறோம். இனி தொடங்கப் போகிறது மகாபாரத பயணம். தவறவிடாமல் பாருங்க, பகிருங்க. மகாபாரதம் தொடரும். சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. Cosmic Infinity Tamil 369.